பண்ணீங்க. முதல் முறையே இடம் வாங்குற எனக்கு இந்த பட்டா, சிட்டா, அடங்கல், வில்லங்கம் எதுவுமே தெரியாது. இதை பத்தி கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க.
இப்போ ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் போயிட்டு எல்லாமே ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும், ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணால் போதும்னு நினைக்கிறாங்க. ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணால் சொத்து அவங்க பேரில் மாறிச்சாங்கன்னா நிச்சயமாக இல்லை. அவங்க போய் அவங்க பட்டா அந்த இடத்துக்கு சர்வே டிபார்ட்மெண்ட்ல பட்டா வாங்கினா மட்டும்தான் ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்ல அவங்களுடைய நேம் பதியப்படும். அதுதான் பட்டா. சிட்டா போது ஒரு எஃப்எம்பி இருக்கும், அதில் அவருக்கு எந்த பார்ட் அவருடைய சிட்டா, அவருக்கு வந்து ஒரு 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 ஏக்கர் இருக்கும், அதில் ஒரு ஒரு கிரவுண்டு தான் வாங்கியிருப்பாரு. அந்த விஷயத்த வந்து ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்ல அவர் பட்டா வாங்கும்போது சிட்டா அடங்கல்ல ஏற்றுவாங்க. அடங்கல் பார்த்தீங்கன்னா ஏ ரெஜிஸ்ட்ரேஷன் சொல்லுவாங்க, ஆ பதிவீடுன்னு. முதல் முதல் சொத்து உருவானது எப்படி, அடுத்தது யார்கிட்ட இருக்கு, அடுத்தது யார்கிட்ட இருக்கு, நஞ்சையா இருந்தா புஞ்சையா இருந்தா, இப்போ ரெசிடென்ட் ப்ராப்பர்ட்டியா இருக்கா அக்ரிகல்ச்சரா இருக்கா அப்படின்ற விஷயத்த வந்து அடங்கல்ல பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஒவ்வொரு கண்டிஷனும் பார்த்தீங்கன்னா நம்ம நிலம் பார்த்தீங்கன்னா நார்மலா ஜென்ரலாகவே வந்து நிலம் வந்து விவசாயம் பண்ணியிருந்தாங்க. இன்னைக்கு காலத்தின் கட்டாயம் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப் ஆகிறதுனால ஒவ்வொரு இடத்துலையுமே வந்து சிட்டியாக மாறி டவுனாக இன்னைக்கு வளர்ச்சி அடைஞ்சதுனால வீடு கட்டுவாங்க. அப்போ லேண்டுடைய டைப் மாறும், type one, type two, type த்ரீன்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி இன்னைக்கு நம்ம வாங்குற லேண்டு அக்ரிகல்ச்சர்ல இருக்கா இல்லை ரெசிடென்டல் இருக்கா அப்படின்ற ஒரு விஷயத்த நம்ம பட்டா சிட்டா அடங்கல் பார்க்கும்போது தெரிஞ்சுக்கலாம் சார்.